Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, செய்தவர் செய்வார். ஆதார வசனம் யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு வசனங்கள். பிசைந்த மா புளிக்கும் முன்னே ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோளில் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள். மோசே சொல்லியிருந்தபடியே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கேட்டதை அவர்கள் கொடுத்தார்கள். என்றென்றும் ஆசீர்வாதத்துக்குரியவர்களே, மேற்கண்ட வசனத்தில் கர்த்தர் தம் மக்களை விடுதலையாக்குற நேரம் வந்ததும் சற்றும் தாமதியாமல் விடுதலையாக்கினார், தப்புவித்தார் என்பதையும் அவர்களுக்கு என்று வரவேண்டிய சேர வேண்டிய நியாயமாய் பெற வேண்டியதை பெறச் செய்தார் என்பதையும் சொல்லுகிறார். ஒரு விசை செய்தவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்வார், செய்தார், சரித்திரம் உண்டு. இன்றைய செய்தியின் கருப்பொருள், மையப்பொருள், செய்தவர் செய்வார். அன்று அவர்களுக்கு செய்தவர் இன்றும் என்றும் நமக்கு செய்வார். ஆம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எபிரேயர் பதிமூணு எட்டு. எனக்கு செய்வாரா என்று உள்ளத்தில் நினைக்கிறீர்கள். ஏன் செய்ய மாட்டார்? உங்களுக்கே செய்வார். இன்று செய்வாரா என்கிறீர்கள். மகனே மகளே, இன்றே செய்வார். அவரது நம்மேல் வைத்த அன்பு, அக்கறை, கரிசனம் அப்படி செய்ய வைக்கிறது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி கேட்கிறார் கர்த்தர். ஆம், சகலத்தையும் அருளுவார், சம்பூரணமாய் கொடுப்பார், ஏற்ற வேலையை செய்து முடிப்பார். உங்களுக்குள்ளேயே ஒரு டயலாக் ஓடுகிறது. நான் தான் அவரை முறையாக சரியாக தேடுவதில்லை, கட்டளைக்கு கீழ்ப்படிவதில்லை, என்னைக்கோ ஒரு நாள் ஆலயத்திற்கு செல்கிறேன், என்னிடம் நிலைத்தன்மை இல்லை, ஆகையா எனக்கு செய்வாரா என்கிறீர்களா? உங்களுக்கே தான் செய்வார். உங்களையே தான் நினைத்து கொண்டிருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன் என்றார். லூக்கா பத்தொம்போது பத்து. நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்றார். குடும்பத்தில் மூன்று குழந்தைகளில் ஒரு குழந்தை சுகவீனமாகவோ அல்லது கீழ்ப்படியாமல் தன் இஷ்டத்திற்கு செய்கிறதாக இருந்தாலோ தகப்பனின் முழு கவனமும் மற்ற இரண்டு பேரில் இருப்பதை காட்டிலும் இந்த பிள்ளையின் மேல் தான் அதிகமாக இருக்கும், இல்லைங்களா? உலக தகப்பனுக்கே இவ்வளவு கரிசனையும் அன்பும் இருக்கும் என்றால் பரலோக தகப்பன் தன் இரத்தத்தை முழுவதும் கொட்டி தனது ஜீவனையே கொடுத்து உங்களை மீட்டு எடுத்தவர், ரட்சித்தவர் எவ்வளவு கரிசனை அன்பு காட்டுவார் என்பதை பாருங்கள். அவர் தன் ஆடுகளில் ஒன்று கூட இழக்க தயாராக இல்லை. இப்படிப்பட்ட ஆட்டை உங்களுக்குத்தான் உங்களைத்தான் தோளின் மீது போட்டுக்கொண்டு நடப்பார். You are highly privileged. உங்களது பர்ஃபெக்ஷனை பார்த்து அவர் அன்பு செலுத்துவதில்லை. நீங்கள் பிள்ளை, அவர் தகப்பன், அன்பு செலுத்துகிறார். இதற்கு நீங்கள் பாத்திரவான்களை பெற்றுக்கொள்ளுங்கள், வாங்கி கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ரட்சிக்கப்பட்ட புதிதில் ஜெபித்தால் உடனே நடந்தது. பிரசனத்தை உணர்ந்தேன். அப்பொழுது இருந்ததை காட்டிலும் இப்பொழுது அதிகமாக முறையாக தேடுகிறேன், ஜெபிக்கிறேன், நடக்கிற மாதிரி தெரியவில்லையே என்பீர்களாய். நானும் பல நேரங்கள் அப்படி நினைத்ததுண்டு. நீங்கள் இப்போது வளர்ந்து வருகிற வளர்ந்த பிள்ளை, உணர்வை சார்ந்து வாழக்கூடாது என்பதை கற்றுக் கொடுக்கிறார். வார்த்தையின் மகத்துவத்தை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களையே குற்றப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் பக்திக்கு மார்க் போட்டு கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவர் உணர்த்துகிறார். தேவ வார்த்தையின் மூலமாக பிடித்து கொள்ளுங்கள். இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து புறப்பட வைத்ததிலிருந்து கானான் கொண்டு சேர்க்கும் வரை செய்த அற்புதங்களை மீண்டும் மீண்டும் தேவைப்படும் போதெல்லாம் செய்தார். அப்படி உங்களுக்கும் செய்வார். மன்னா நாற்பது ஆண்டுகள் கொடுத்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, கொடுத்ததையே கொடுத்தார். முற்கள் தாவீது அவரையே பிடித்து கொண்டு மோசே யோசுவ யோசுவாவை போல தாவீதின் வாழ்க்கையில் பாருங்கள், பள்ளங்கள், முற்கள், காடுகள், ஏற்றம், தாழ்வு, முடிந்தது என்ற நிலை எல்லாவற்றிலும் காரியங்கள் வேதனையாக இருந்தாலும் கர்த்தர் தன்னுடனே இருந்ததாக பாடி வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை சத்தியம். பவுல் தன் ஊழியத்தில் கல்லடிபட்டான், ஜெயிலில் அடைபட்டான், கப்பர் சேதம், கடலிலே தத்தளித்த நேரம், அவரை கொண்டு அற்புதங்கள் நடத்தின நேரம், எல்லாவற்றிலும் தன்னுடனே அவர் இருந்தார், இருக்கிறார், இருப்பார் என்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து. இதற்கு ஒரே காரணம், நாங்கள் தேவன் மேலேயே நம்பிக்கையாய் இருந்தோம் என்கிறார். வசனம் சொல்கிறது பாருங்கள், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம் என்கிறார். இந்த நம்பிக்கை நமக்கு வேணும், இந்த அறிக்கை நமக்கு வேண்டும், இந்த வைராக்கியம் நமக்கு வேண்டும். நம்பிக்கையை மட்டுமே பிரதானமானது. கூடவே நாம் அந்த காணக்கூடாத தகப்பனை நேசிக்க வேண்டும். எப்படி? அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆர்வம் வேண்டும். ஆவியானவர் உதவி செய்வார். அடுத்து கேட்க வேண்டும். இதுதான் ஜெபித்தல். இவைகளெல்லாம் நாம் அவரையே சார்ந்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. என்னெல்லாம் நீங்கள் செய்கிறீர்களோ அதெல்லாம் நான் அவரை சார்ந்திருக்கிறேன், சார்ந்திருக்கிறேன், சார்ந்திருக்கிறேன் என்பதை காட்ட வேண்டும். இதிலே நீங்கள் நிதானமாய் படிப்படியாக உயருங்கள், உங்களால் முடியும். அவர் என்ன செய்வார்? செய்வாரா மாட்டாரா? இந்த சந்தேகம் கேள்வி வேண்டாம். செய்வார், நிச்சயம் செய்வார். உங்களுக்கு செய்யாமல் பின் யாருக்கு செய்வார்? ஒரு விசைதான் உங்கள் வாழ்வில் அற்புதம் அதிசயம், பின்ன கேட்கக்கூடாது என்று எங்கேயாவது வேதத்தில் சொன்னதுண்டோ? இல்லையே. என்னால் செய்யக்கூடாத அதிசயம் ஏதேனும் உண்டா என்றுதானே கேட்கிறார்.
உங்களை பரங்கொண்டு சேர்க்கும் வரை அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை. அவர் இப்போது உங்கள் வாழ்வில் செய்து கொண்டிருக்கிறார். நம்புங்கள். கண்கள் காண காட்டுவார் மக்களே, நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கரமும் உமது பார்வையும் அன்பும் உமது கிருபையும் என்னை விட்டு விலகுவதே இல்லை என்பதை கண்டேன். ஜீவிய காலமெல்லாம் தொடர்ந்து வரும் உமது கிருபைக்காக நன்மைக்காக ஸ்தோத்திரம். முற்று முடிய ரட்சிக்கிறவரே உமக்கே மகிமை. இயேசுவின் மூலம் செலுத்துகிறோம் எங்கள் அருமை தகப்பனே. ஆமேன். ஹல்லேலூயா.